எத்த எப்ப எழுந்தீங்க? ஒரு வார்த்தை என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல. ஏம்மா மீனாட்சி, நீ எப்பம்மா எழுந்த? காலையில இருந்து அப்ப இந்த அடுப்படி உருட்டுறது நீ தானே? ஆமாத்த, ராத்திரி முழுக்க தூக்கமே வர மாட்டேங்குது. அதான் காலையில எழுந்து எதுவும் வேலை இருந்தா பார்க்கலாம்னு வந்தேன். காப்பி போட்டு வச்சிருக்கேன், சூடு பண்ணி எடுத்துட்டு வரவ. என்னம்மா பொண்ணு நீ? நீ எதுக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யற? ராத்திரிக்கு தூக்கம் வரலன்னா என்ன, பகல்ல படுத்து தூங்க வேண்டியதானே? உன்னை யார் இந்த வீட்டுல கேட்க போறா? இன்னைக்கு சொல்றேன், இந்த வேலை செய்யறது இதெல்லாம் இன்னையோட விட்டுக்கணும், சரியா? நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்கி எழு. ஆ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. ஆத்தாடி, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு பழக்கி விடாத, அப்புறம் அந்த ராசாத்திக்கு ரொம்ப துடுக்கா போயிடும். எத்த என்னத்த, அப்புறம் ஒத்தால கடந்து எப்படி எல்லா வேலையும் செய்யறது? அக்கா ஒன்றும் அவ்வளோ வேலையெல்லாம் என்ன எதுவும் செய்ய சொல்ல மாட்டாங்க. ஏதாவது எடுத்துட்டு வர சொல்லுவாங்க, வைக்க சொல்லுவாங்க, அவ்வளோதான் அத்தை. சரி, இன்னைக்காவது சீக்கிரம் எழுந்து எல்லா வேலையும் முடிச்சு வைக்கமானே தான் எழுந்தேன். <laughs> அப்படியாம்மா, சரி சரி. ஏம்மா மீனாட்சி, அடுப்படியில எல்லா பாத்திரமும் கழுவி இருக்கு, நீ தான் எல்லாத்தையும் செஞ்சு வச்சியா? ஆமாக்கா. ஏம்மா உங்ககிட்ட எத்தனை முறை சொல்றது, இந்த வேலையெல்லாம் எதுவும் நீ செய்யாத, நான் தான் இருக்கோம்ல. ஏக்கா சும்மா பாத்திரம் மட்டும் தானே கழுவி வச்சேன். எத்த உங்க புள்ள காலையில எழுந்து போனதை பாத்தீங்களா? இல்லம்மா, நானும் இப்பதான் தூங்கி எழுந்து வந்தேன். நானும் பார்க்கலக்கா, நானும் ஒரு அஞ்சு மணி போலலாம் எழுந்துட்டேன். மாமாவை நான் அப்பல இருந்தே பார்க்கல. ஏக்கா போக உங்ககிட்ட சொல்லிட்டு போகலையா? ஆமாம்மா, எப்ப போனாருன்னு தெரியல, ராத்திரிக்கு எந்த நேரம் வந்தாருன்னு கூட தெரியல. நானும் அவர் வருவார் வருவாருன்னு பதினொன்னு பதினொன்றரை வரைக்கும் முழிச்சிருந்து பார்த்தேன். அப்புறம் என்ன அறியாமலே நானும் தூங்கிட்டேன். இந்த அவர் வந்து ஒரு வார்த்தை என்னை எழுப்பக்கூடாது, சாப்பிட்டாரா சாப்பிடலையான்னு தெரியல. இந்த விடிய காத்தால எழுந்து ஓடிட்டாரு. போன் பண்ணாலும் எடுக்கிறது இல்ல. என்னத்த சொல்ல, எதுவும் வேலையா இருப்பாருக்கா. ஏக்கா அப்ப நான் போய் காலையில இட்லி வைக்கவா? சரிதா சரிதா. அப்ப இன்னைக்கு எனக்கு லீவு, நல்ல அக்கா சாப்பிடலாம் போலயே. இன்னைக்கு என்னக்கா, இனி நான் இருக்கிற வரை உங்களுக்கு லீவு தான். நீங்க வேற எதுவும் மத்த வேலை இருந்தா பாருங்க, சாப்பாடெல்லாம் செய்யறேன். ஏக்கா சட்னி வைக்கவா சாம்பார் வைக்கவா? அத்தை கிட்ட கேளுமா. என்னைய எதுக்குமே கேக்குற? இந்தா ரெண்டு பேர் வந்துட்டீங்க, இனியுமா நான் முடிவு எடுக்கணும்? நீங்க ரெண்டு பேரும் எதுவா இருந்தாலும் ஒத்து போய் செய்யுங்க. ஏத்தா உங்களுக்கு சட்னி வேணுமா சாம்பார் வேணுமா? அதை சொல்லுங்க. சட்னி வச்சா அவங்கவுங்களும் எனக்கு அந்த சட்னி வேணும் இந்த சட்னி வேணும்னு கேட்பாங்க. சாம்பார்னா எல்லாரும் ஒண்ணா ஊத்தி சாப்பிட்டுருவாங்க. சாம்பாரை வச்சுக்கலாம் தா. அப்ப நீ போய் இட்லி வைக்கிற வேலையை பாரு. இந்த வெங்காயம் வெட்டுறது எதுவும் இருந்துச்சுன்னா கொண்டு வா, நான் செஞ்சு கொடுக்குறேன். ஆ சரித்தா சரி.
மைனி மைனி, வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வாங்க.
மாமா ஆ அந்த சாம்பார் தாளிச்சு விட்டுருக்கேன், இதை கொண்டு வரேன் இருங்க மாமா.
மைனி எங்க இருக்கீங்க?
அக்கா தோட்டத்துல வேலை செய்யறாங்க மாமா.
மைனி, நான் கூப்பிடுறது உங்களுக்கு காது கேக்குதா இல்லையா?
நான் தான் சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்றேன்ல, அப்புறம் ஏன் மாமா அக்காவை கூப்பிடுறீங்க? என்னவா எதுக்கு இப்ப கத்துற கவி?
மைனி, ஆபீஸ் டைம் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எப்பவும் நீங்க தான் ஆபீஸ்க்கு நேரம் ஆயிடுச்சு வந்து சாப்பிடுன்னு என்னைய கூப்பிடுவீங்க. இப்போ நான் வந்து இவ்வளவு கத்து கத்துறேன், எங்க போனீங்க?
ஆமா, இவ்வளவு நாள் நான் தான் கூப்பிட்டேன், சாப்பாடு கொடுத்தேன். இப்பதான் உன்னைய பார்க்க ஒருத்தி வந்துட்டாளே, அப்புறம் என்ன? இனி நீ எதுவா இருந்தாலும் அவகிட்ட தான் கேட்கணும். ஏமா அவனுக்கு தான் நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்றாம்ல, கொஞ்சம் சீக்கிரம் சாப்பாடா கொடுத்து விட்டா என்ன? அக்கா எல்லாம் ரெடியா இருக்கு.
நான் போய் எடுத்துட்டு வரவா? இது என்ன கேள்வி, கொண்டு வந்து குடு சீக்கிரம்.
மைனி, நான் யார் கையாலையும் சாப்பிட மாட்டேன். சமையெல்லாம் யார் செஞ்சது?
வேற யாரு, உன் பொண்டாட்டி தான்.
அப்ப எனக்கு சாப்பாடே தேவையில்ல.
என்ன பிள்ளை நீ, காலையில இருந்து எழுந்து உனக்காக எவ்வளவு பார்த்து பார்த்து செஞ்சு வச்சிருக்கா, தேவலன்னு சொல்லிட்டு போற.
இனி எனக்கு தனியா நீங்க செஞ்சு கொடுக்கறதா இருந்தா கொடுங்க. மத்தவங்க செய்யறதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நான் ஒன்றும்.
ஏ கவி, கவி நில்லு.
எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏத்தா இவன் என்ன இப்படி சொல்லிட்டு போறான்? உங்ககிட்ட இவன் சரியா பேசுறானா இல்லையா? அக்கா, அவர் என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசுறது இல்லக்கா. ரூம்ல கூட நான் எதுவும் சொன்னா அதை காதில் கூட வாங்க மாட்டேங்கிறாரு. அவர் பாட்டுக்கு வராரு போறாரு. வீட்டுல யாரும் சொல்லிடுவாங்கன்றதுக்காக தான் அந்த ரூம்லயே வந்து படுக்கிறாருக்கா. இல்லைன்னா அது கூட செய்ய மாட்டார் போல. என்ன மாமினாச்சி, என்கிட்ட இதை முன்னாடியே சொல்லியிருக்கிறதில்ல. சரி கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்க, அவ மாறிடுவான்ல நினைச்சேன். அக்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா, இவர் மொத்தமா என்னை வெறுத்துட்டு வரணும் பயமா இருக்கு. ஏம்மா கல்யாணம் ஆன புதுசுல எல்லாரும் அப்படித்தான் இருப்பாங்க. அக்கா நான் வேணும்னே எதுவும் பேசலக்கா. எனக்கு கவி மாமா கிடைக்க மாட்டாரோன்ற பயத்துலதான் நான் அப்படி பொய்யான ஒரு பழியை சொல்லிட்டேன். ஆனா அது என் வாழ்க்கைக்கே பெரிய விபரீதமா முடியும்னு எனக்கு இப்பதான்க்கா தெரியுது. அம்மாடி மீனாட்சி, யாருதான் இதை ஏத்துக்குவா சொல்லு? நீ ஏதோ உன் வாழ்க்கையை காப்பாத்திக்க ஒரு பொய்ய சொல்லிட்ட, அது அவனுக்கு தானே கெட்ட பேரு. காலத்துக்கும் எல்லாரும் அவனையும் அந்த மாதிரி தப்பான பேரால தானே சொல்லுவாங்க. அந்த கோவத்துல தான் இருப்பானே தவிர உன்னைய பிடிக்காமலாம் போவாது. நான் உன்னைய கட்டிக்க கட்டிக்கிட்ட சொல்றப்பெல்லாம் ஊ ஊனு மண்டையை தான் ஆட்டினேன். சரி அதெல்லாம் விடு, நீ அதை பத்திலாம் பெருசா எதுவும் நினைச்சுக்காத. எனக்கு பயமா இருக்குக்கா, அவர் பேசாமலே போயிடுவாருன்னு ரொம்ப பயமா இருக்கு. யாரு காவியா? ம் அவன் அப்படியெல்லாம் கிடையாதும்மா. அவன் கோவமெல்லாம் சும்மா ஒரு நாளைக்கே ரெண்டு நாளைக்கா தான். வாங்கிட்ட இவ்வளவு நாள் கோவமா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான், அவ்வளவுதான். இப்பதானே என்கிட்ட சொல்லியிருக்க, இந்த மைனி நில்லுன்னு சொன்னா நிப்பான், உட்காருன்னு சொன்னா உட்காருவேன். ம் நான் சொல்றேன் சரியா? நான் சொன்னா உன்கிட்ட பேசுவான், நீ அதையே போட்டு யோசிச்சுட்டு இருக்காத. ம் அப்புறம் இதெல்லாம் அத்தைக்கு மாமாவுக்கு யாருக்கும் தெரியாத பாத்துக்கோ. அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க இன்னும் கவி மேல ரொம்ப கோவப்படுவாங்க. அதனால தான்க்கா இவ்வளோ நாளாக நான் இவர் இப்படி இருக்காருன்னு யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லை, நான் வெளியவும் காமிச்சிக்கல. என்ன இருந்தாலும் நானே தேடிக்கிட்டது தானே இது. சரி யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாமளே முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் அமைதியா இருக்கேன். அச்சோ அடுப்புல சாம்பார் இருக்கு, நான் போய் பாக்குறேன்க்கா. ஏமா வசந்தி, என்ன அந்த தம்பி இன்னைக்கு வேலைக்கு போகலையே? ஆ கிளம்புறாரு அத்தை, அவரு மதியத்துக்கு மேலதான் போவாரு. அந்த தம்பிக்கு நம்ம வீடெல்லாம் பிடிச்சிருக்குல்ல, எதுவும் பிடிக்காத வலுக்கட்டாயமா வந்து இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அவரு சந்தோஷமா தான் இருக்காரு.
ஆ வசந்தி, அப்போ நான் கிளம்பவா? சாயங்காலம் வரும்போது வீட்டுக்கு எதுவும் தேவையானது வாங்கிட்டு வரணுமா?
வீட்டுக்கு அரிசி மட்டும் இல்ல, கொஞ்சம் வாங்கிட்டு வரீங்களா?
ஆ சரி, வேற எதுவும் வேணுமா?
அம்மாடி வசந்தி. ஆ எத்த சொல்லுங்க, என்ன வேணும்? எதுவும் வேணுமா அத்தை? இந்த பையனை என்னென்ன வார்த்தை சொல்லியிருப்போம், இப்போ அவங்ககிட்டயே எதுவும் வேணும்னு கேட்டா நம்மள அசிங்கமா நினைக்க மாட்டானா? இல்லம்மா ஒன்றும் வேணாம்.
அம்மா எதுவோ கேட்க வந்தீங்க போல, என்னன்னு சொல்லுங்கம்மா.
இல்ல வசந்தி, எதுவும் தேவையில்லைன்னு சொல்லி அனுப்பு.
ஏம்மா என்கிட்ட பேச மாட்டீங்களா? அப்படி நான் என்னம்மா தப்பு பண்ணிட்டேன்? சரி, உங்களை எதுவும் நான் கட்டாயப்படுத்த விரும்பல. உங்களுக்கா எப்போ நான் உங்க புள்ளன்னு தோணி நீங்க பேசுறீங்களோ அப்ப பேசுங்கம்மா. வசந்தி, அம்மாவுக்கு மாத்திரை வாங்கணும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அது என்னென்ன மாத்திரைன்னு கொஞ்சம் எடுத்துட்டு வரீங்களா? வாங்கிட்டு வரேன்.
ஐயோ ஆமா, மறந்தே போயிட்ட பாருங்க. இன்னையோட அத்தைக்கு மாத்திரை தீருது. அத்தை எப்படி அதை தான் சொல்ல வந்திருப்பாங்க.
ஆ சரி, கொண்டு வாங்க. நான் போய் வண்டியெல்லாம் தொடச்சி வைக்கிறேன், நீங்க சீட்டை கொண்டு வாங்க.
ஏத்தே, ஏன் அவர்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க? நல்ல மனுஷன் அத்தை. எப்படிம்மா பேசுறது? அந்த பையனை என்னென்ன வார்த்தை சொல்லி நான் காயப்படுத்திருப்பேன். இப்ப திடீர்னு அவங்ககிட்ட எப்படிம்மா நல்ல விதமா பேசுறது? ஏத்த, இதுவே உங்க பிள்ளையா இருந்தா நீங்க விட்டு இருப்பீங்களா? என்னதான் திட்டினாலும் உங்க பிள்ளையா இருந்தா நீங்க திரும்ப போய் பேசிருக்க மாட்டீங்களா அத்தை? அந்த மாதிரிதான் அத்தை. நீ சொல்றதும் சரிதான். ஆனா என்ன, இந்த பாடுபட்ட மனசை ஏத்துக்க மாட்டேங்குது. நீங்க பேசல பேசலன்னு தினமும் புலம்பிக்கிட்டே இருக்காரு அத்தை. எல்லாத்துக்கும் நேர காலம்னு ஒண்ணு வரும். வரும்போது எல்லாம் தானே நடக்கும். சரி அத்தை, நான் போய் அவரை அனுப்பி விட்டுட்டு வரேன். ஆ போமா போ. என் மாமங்காரன் இருந்திருந்தா கூட என் மருமகளை இப்படி வச்சிருக்க மாட்டான். என் வீட்டுக்காரர் என்னைய விட்டு போன பிறகு என் பிள்ளைய வளர்க்க தனியாக கிடந்து நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன். ஆனா என் மருமகளுக்கும் அப்படி ஒரு நிலைமை வந்துருமோன்னு நான் எத்தனை கடவுளை வேண்டிக்கிட்டேன். கடைசியில நான் வேண்டினது எல்லாம் வீணா போகல. கடவுளா பார்த்து தான் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காரு. ஆனா நான் தான் அவசரப்பட்டு அந்த பிள்ளைய வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டேன். இப்ப எனக்காக என் பேச்சை கேட்டு இந்த வயசான காலத்துல நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு இந்த வீட்டுல வந்து தங்கியிருக்காங்க. எந்த பையன் இந்த மாதிரி செய்வான்? இந்த பிள்ளைக்கு நன்றி சொல்றதை விட அவங்க அப்பா அம்மாவுக்கு நன்றி சொன்னாதான் சரியா இருக்கும். அவங்க தான் பிள்ளையை நல்ல விதமா வளர்த்துருக்காங்க. நெல்லுல கல்லு கிடக்கா, கல்லுல நெல்லு கிடக்கான்னு ஒன்றும் புரியல. எம்புட்டு கல்லு இதையெல்லாம் பொறுக்கி எடுத்தாலே ஒரு வீடு கட்டலாம் போலயே. இந்த வட்ட பொங்கலுக்கு நம்ம வயல்ல விளைஞ்ச நெல்லை வச்சுதான் பொங்க வைக்கணும்.
மடி மடி ராசாத்தி,
ராசாத்தி அம்மல ராசாத்தி, இன்னைக்கு இந்த மனுஷனை சும்மா விட போறது கிடையாது.
அத்தா குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. பாப்பா பாப்பா என்ன வைக்க?
ம் இருக்கும் இருக்கும், வெக்கையா தான் இருக்கும். எதுவும் தேவைப்படும் போது தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. இந்த இந்த நெல்லை எடுத்துக்க, இவ்வளவு நாள் அந்த அடுக்கு பனையில தான் கிடந்தது. பார்த்துட்டு பார்த்துட்டு வச்சோம். இந்த பொங்க வரப்போகுது, அதுக்கு பொங்க செய்யலாம்னு இப்ப தானே எடுத்து சுத்தம் பண்ண தோணுது. அந்த மாதிரி தான் எல்லாம், அந்த மாதிரி தான். அவங்களுக்கு எதுவும் வேணும்னா அம்மா அம்மா நான் ஆயிரம் முறை கூப்பிடுறது. தேவைப்படலைன்னா இருக்காளா செத்து போயிட்டாளான்னு கூட கண்டுக்கிறது இல்ல.
அம்மா தண்ணி கிட்ட எவ்வளவு நேரம் ஆகுது? நீ என்ன தனியா புலம்புற?
தனியா புலம்புற தனியா புலம்புற என்ன செய்யறது? தனியா புலம்புற அளவுக்கு ஆயிடுச்சு அம்ப நிலைமை.
உன்கிட்ட தான் பேசுறேன்.
இந்த பாருங்க, உங்களுக்கு கையில போய் மொண்டை குடிங்க.
என்ன செடி உனக்கு?
எனக்கு என்னாச்சு? நான் நல்லா தான் இருக்கேன். என் கண்ணுக்கு கண்ணாடியில பார்க்கையில நான் நல்லா தான் இருக்கேன். மற்றவங்களுக்கு தான் நம்மள சுத்தமா கண்ணு தெரியல.
இப்ப யாருக்கு என்ன தெரியல?
இந்த பக்கத்துல வந்து உட்கார வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. போங்க போங்க.
மாமா உன் பக்கத்துல உட்காரக்கூடாதா?
ம் மாமா பொல்லாத மாமா, நேத்து முழுக்க கண்ணு தெரியல போல இருக்கு. இப்ப இந்த மாமா புதுசா முளைச்சு வந்திருக்காரோ.
என்னடி அம்மா, என்ன காரணம்னு சொன்னாதானே தெரியும். என்ன நினைக்க, ஏதோ நினைக்க?
உங்களுக்கு ஒண்ணும் தெரிய வேணாம். உங்களுக்கு உங்க வேலை மட்டும்தான் முக்கியம். நமக்காக ஒருத்தி நம்மளே நினைச்சுக்கிட்டு இருக்காளே, அவளை பாப்போம், சாப்பிட்டாலா என்ன பண்றான்னு கேட்போம். அப்படியெல்லாம் உங்களுக்கு இருக்க போகுது.
இப்ப அதான் உனக்கு கவலையா? நேத்தி வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. நீ நல்லா அசந்து தூங்குன. சரி எதுக்கு எழுப்பிக்கிட்டுன்னு சொல்லி அப்படியே நானும் படுத்துட்டேன். காலையிலயும் எழுந்து பார்க்கையில உன்னைய ரெண்டுக்கு மூணு முறையா கூப்பிட்டேன், நீ நல்லா தூங்கிட்ட. பிறகு நான் என்ன செய்ய முடியும்?
கூப்பிட்டீங்களா? நெசமா?
உன்கிட்ட சொல்லாம நான் எப்படித்தான் போவேன்? சரி நம்ம தான் மத்தியானத்தோட வீட்டுக்கு வர போறோமே, ஏன் யாரையும் எழுப்பிக்கிட்டுன்னு நான் சொல்லாம போயிட்டேன். அது ஒரு கோவமா?
ஆமா ஆமா, கோவம் தான். என்ன இருந்தாலும் சொல்லிட்டு தான் போயிருக்கணும்.
ம் சரி சரி, தப்புதான்.
இப்ப என்ன தண்டனை கொடுக்க போறீங்க?
ஆமா, எத்தனை முறை தான் தண்டனை கொடுக்கறதா?
மாமாவை மன்னிக்க மாட்டியா?
இந்த மாதிரி மன்னிப்புலாம் கிடையாது.
என்னடி இப்படி புடிவாதம் பிடிச்சா என்ன செய்யறது? உன் கோவம் குறைய என்ன பண்ணணும்னு சொல்லு.
ம், யாரும் ஒன்றும் என் கோவத்தெல்லாம் குறைக்க தேவையில்ல. அந்த அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம்.
ஐ ஐ இங்க பாரு,
சும்மா கையை எடுங்க. இந்த மேலே கை வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க சொல்லிவிட்டேன்.
உன்னை எப்படி சிரிக்க வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்.
ஐயோ, கிச்சு கிச்சா பண்ணாதீங்க. ஐயோ, கையை எடுங்க. என்ன நீங்க?
சிரிச்சிட்டியா சிரிச்சிட்டியா? ம், என் பொண்டாட்டிக்கு கோவம் போயிடுச்சு.
யார் சொன்னா? யார் சொன்னா? நானா இன்னும் கோவத்தோட தான் இருக்கேன்.
ஏ அப்பா, என்ன கோவம் வருது? அப்படி மூஞ்சியெல்லாம் செவுந்து போகுதே என் பொண்டாட்டிக்கு. ம், கோவத்திலயும் பொம்பளைங்க இவ்வளவு அழகா இருப்பாங்கன்னு என் பொண்டாட்டியை பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
அப்படியே ஐஸ் வைக்காதீங்க. ஏன் மாமா எப்போ வரீங்க, எப்போ போறீங்க, சாப்பிட்றீங்களா, என்ன பண்றீங்கன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. என் மனசுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா?
அப்புறம் கல்யாண வேலையெல்லாம் முடியிற வர அப்படித்தான் இருக்கும். இதையெல்லாம் பார்த்தா கல்யாண வேலையை முடிக்க முடியுமா?
சரி மாமா, நான் போய் தண்ணி கொண்டு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். நீங்கள் கை காலை கழுவிட்டு வாங்க. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சி கண்ணு மூஞ்செல்லாம் எப்படி உள்ளே போய் கிடக்குது பாருங்க. வேலை வேலைக்கு நல்லா சாப்பிட்டா தானே.
நான் சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும், நீ ஒழுங்கா சாப்பிட்றியா இல்லையா? முன்னதுக்கு ரொம்ப இழைச்ச மாதிரி இருக்க.
யாரு? நான் இழைச்சிட்டேன், உங்களுக்கு தெரியும்.
ஆமாட்டி, நான் வேணா உன்னைய தூக்கி கட்டுறேன்.
வேணாம் மாமா, விஷ பறிச்சா வேணாம்.
எப்பாடி என்னடி பஞ்சு மாதிரி ஆயிட்டேன்.
போய் சொல்லாதீங்க.
நெசமாத்தான் சொல்றேன். உன் உடம்பு குறைஞ்சிருக்கா கூடி இருக்கான்னு எனக்கு தெரியாதா என்ன?
ம், என்னைய தூக்கி பார்த்துட்டா நான் கூடி இருக்கனா குறைஞ்சிருக்கனான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஆமா, நான் தானே உன்னையோட சுமை தாங்கி.
சோறும் குடிநீரும் வேணாம் மாமா, உன்னை பார்த்தாலே.
ஆறும் பசி ஆறும் தானா.
அத்தாடி மீனாட்சி. ஐயோ மாமா, சின்னம்மா இறக்கி விடுங்க.
இத வாங்கத்த, வாங்க வாங்க.
ஆ என்னப்பா?
அட ஒண்ணுமில்லத்த, சும்மாதான். இந்த மீனாட்சி உள்ளதான் இருக்கா? ஏமா உள்ளதானே இருக்கா? மீனாட்சி வர சொல்லு.
மீனாட்சி அம்மா வந்திருக்காங்க பாருமா.
எத்த நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் கை கால் அலம்பிட்டு வரேன்.
ஏ மாமா தனியா விட்டுட்டு போறாரு பத்தியா? ஏம்மா த த மோ மோ மோ. சரி சரி போமா போமா. ஐயோ என்ன நினைக்க போறாங்கன்னு தெரியலையே. ம், இப்பதான் ரெண்டு பேருக்கு பதினாறு வயசு முடியுது. ரெண்டு பேரும் உப்பு முட்டை தூக்கி விளையாண்டுக்கிறாங்க. ஏமா எப்படிமா இருக்க? பிள்ளைங்களா நல்லா இருக்குங்களா? ஏடி நான் இருக்கிறது இருக்கட்டும், நீ எப்படி இந்த வீட்டுல இருக்க? வாழ்க்கை தேடி இருக்கா பாரு வாழ்க்கை. ஏமா நான் நல்லா தான் இருக்கேன். எல்லாரும் என்னைய நல்லா தான் பாத்துக்கிறாங்க. பார்த்தேன் இந்த கன்றாவில இப்பதானே பார்த்தேன். உனக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்கா இல்ல அதுக்கு ரெண்டுத்துக்கும் கல்யாணம் ஆயிருக்கா? யார் அக்காவையும் மாமாவையும் சொல்றியா? ஆமா ஆமா, அந்த சொக்காவையும் மாமாவையும் தான். என்னம்மா நீ என் புதுசா கல்யாணம் ஆனவங்க தான் பேசணும் சிரிக்கணும் விளையாடணுமா? சரி சரி அதெல்லாம் விடு, நமக்கு எதுக்கு அதெல்லாம். நீ எப்படி இருக்க? உன் புருஷன் உங்ககிட்ட பேசுறானா இல்லையா? ஆ பேசுறாருமா, முன்னைய மாதிரிலாம் இல்ல, இப்ப நல்லா பேசுறாரு. ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருக்கும். ஏடி வாயால தான் சொல்ற போல, உன் மூஞ்ச பார்த்தா அப்படி இருக்க மாதிரி தெரியலையே. ஏமா அதெல்லாம் இல்ல, நல்லா தான் இருக்கேன். ஆத்தா கிட்ட போய் சொல்லாதத்தா, உன் முகத்தை பத்தி ஆத்தா கண்டுபிடிச்சிருவேன். உண்மையை சொல்லு. அம்மா அவர் என்கிட்ட சுத்தமா பேசுறதே இல்லம்மா. இன்னும் அந்த கோபத்தோடய தான் இருக்காரு. என்ன சாமி சொல்ற? இதுக்குதான் நீ அந்த புடிவாதம் பிடிச்சியா? ஏம்மா அழாதம்மா, இதனாலதான் உன்கிட்ட சொல்லவே இல்லை. ஏண்டியே, இதெல்லாம் இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? வயசு புள்ள, வாழ வேண்டிய புள்ள, நீ இப்படி இருக்க. ஆனா அந்த ராசாத்தி என்ன கும்மா நடிக்கிற புருஷன் கூட, அவளுக்கு என்ன கவலை இருக்கு? வாழ போறது என் புள்ள வாழ்க்கை தானே. அம்மா அக்காவை அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, அக்காவுக்கு இன்னைக்கு தான் தெரியும். ஆ தெரிஞ்சு என்ன பண்ணாரா? தெரிஞ்சதாலதான் சந்தோஷமா புருஷன் கூட சுத்துறாள. இல்லம்மா, அவர் வேலையை முடிச்சிட்டு வந்த பிறகு நான் பேசுறேன், நான் பேசினா கேட்பான், உன்கிட்ட பேசுவான்னு சொல்லியிருக்காங்கம்மா. அவரு அவங்க அண்ணி பேச்சை தட்ட மாட்டாரு, எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்னடி நீ இந்த காலத்துலயும் இப்படி இருக்க?